வணக்கம், நான் thanuras. நான் இப்ப கல்முனையில நின்று கொண்டிருக்கின்றேன். கல்முனையில் என்னத்துக்காக வந்திருக்கிறோம் என்று சொன்னால், நம்ம மோட்டார் பைக் கடையை பார்ப்பதற்காக வந்திருக்கின்றோம். இந்த கல்முனையில பல்வேறுபட்ட எண்ணிக்கையில் அடங்காத மோட்டார் பைக் கடைகள் இருக்கின்றது. அதுல நம்ம சஹானா என்கின்ற மோட்டார் பைக் கடைக்குள் தான் நாம் வந்திருக்கின்றோம். இந்த சஹானா மோட்டார் பைக் கடையில் எவ்வாறான மோட்டார் பைக்கிள்கள் இருக்கின்றது, அந்த மோட்டார் பைக் எத்தனை ஆண்டு வந்திருக்கின்றது, அந்த பைக்கிள்களுக்கு எவ்வாறான விலைகள் இங்கு நிர்ணயிக்கப்பட்டிருக்கின்றது என்பது தொடர்பாக உங்களிடம் நான் கதைக்கப் போகின்றேன். அடுத்தது மோட்டார் பைக்கிலையும் உங்களிடம் காண்பிக்க போகின்றேன். நீங்களும் மோட்டார் பைக் எடுக்க வேண்டும் என்று சொன்னால் இங்கே கல்முனையில் வந்து சஹானா என்கின்ற மோட்டார் கடைக்குள் வந்து மோட்டார் பைக்கிள்களை பெற்றுக்கொள்ளலாம் என்பதனை அறிய தருவதோடு, சஹானா மோட்டார் கடையில் எவ்வாறான மோட்டார் பைக்கிள்கள் இருக்கின்றது, அங்கு எவ்வாறான விலைகள் கூறப்படுகின்றது என்பதை முழு விளக்கமாக இந்த காணொலியில் நான் உங்களுக்கு வழங்கப் போகின்றேன். வாருங்கள், பார்க்கலாம். டியோ பைக். இந்த பைக் வந்து நம்பரை பார்த்தீங்கன்னா BII 1054. இந்த பைக் வந்து 2019ஆம் ஆண்டு வந்திக்கு. 2019ஆம் ஆண்டு வந்திக்கு. இந்த பைக்கில் இங்கே வந்து சஹானா மோட்டார் பைக்கில் வந்து 6,60,000 ரூபா இந்த பைக்கிலுக்கான விலையாக இங்கே நிர்ணயிச்சிருக்காங்க. நீங்கள் இந்த கடைக்கு வருகின்ற போது உங்கள் பேசி இதை விட பைக் கொஞ்சம் குறைவான விலையிலும் பெற்றுக்கொள்ளலாம். அதே போல் இன்னொரு டியோ பைக் இருக்கு.
இந்த ஒரு டியோ பைக் இருக்கு. இந்த பைக்கில் நம்பரை பார்த்தீங்கன்னா BHW 0271. இந்த பைக்கில் வந்து 2019ஆம் ஆண்டு இந்த பைக்கில் வந்திக்கு. இந்த பைக்கிலுக்கும் 660 இந்த சஹானா மோட்டார் பைக் கடையால இந்த பைக்கிலுக்குரிய விலையானது நிர்ணயிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல சஹானா மோட்டார் பைக் கடையில பல்சர் பைக்கிலும் இருக்கு. இந்த பல்சர் பைக்கில் நம்பரை பார்த்தீங்கன்னா BIE 4704. இந்த பைக் வந்து 2019ஆம் ஆண்டு வந்துச்சு. இந்த பைக்கிலுக்குரிய விலை வந்து 7,50,000 ரூபாயாக சஹானா மோட்டார் பைக்கில் இந்த பைக்கிலுக்குரிய விலையானது வரையறுக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னா எப்செட் பைக் இருக்கு. இதுல நம்பரை பார்த்தீங்கன்னா BEI. இந்த பைக் வந்து 2016ஆம் ஆண்டு வந்துச்சு. இந்த பைக்கிலுக்குரிய விலையானது 7,20,000 ரூபாயாக இந்த சஹானா மோட்டார் பைக் கடையில வரையறுக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்து வந்து இந்த சஹானா மோட்டார் பைக் கடையில அடுத்த பைக்கிலாக ஹங் பைக் இருக்கு. இந்த ஹங் பைக் வந்து எப்ப வந்திருக்குன்னா 2018ஆம் ஆண்டு வந்துச்சு. இதுல நம்பரை பார்த்தீங்கன்னா BGN. இந்த மோட்டார் பைக்கிலுக்குரிய விலையானது இங்க வந்து 5,50,000 ரூபாயாக சொல்லப்படுகிறது. அதே போல அடுத்த மோட்டார் பைக்கில் பாருங்க எப்செட். இதுல நம்பரை பார்த்தீங்கன்னா இந்த எப்செட் பைக்கினுடைய நம்பரை பார்த்தீங்கன்னா BIY 5897. இந்த பைக் வந்து 2020ஆம் ஆண்டு இறங்கியிருக்கு. இந்த பைக்கிலுக்குரிய விலையானது 10,20,000 ரூபாயாக சொல்லப்படுகிறது. அதே போல அங்கால பார்த்தீங்கன்னா NS bike இருக்கு. இதுல நம்பரை பார்த்தீங்கன்னா BFM 6984. 2017ஆம் ஆண்டு இறங்கியிருக்கு. 2017ஆம் ஆண்டு இறங்கிக்கு. இந்த பைக்கிலுக்குரிய விலையானது 7,50,000 ரூபாயாக சொல்லப்படுகிறது. அடுத்த வெப்சைட் பைக்கில் ஒன்று இருக்கு. இந்த பைக்கினுடைய நம்பரை பார்த்தீங்கன்னா BGO 0479. இந்த பைக் வந்து 2018ஆம் ஆண்டு இறங்கியிருக்கு. இந்த பைக்கிலுரிய விலையை பார்த்தீங்கன்னு சொன்னா 7,90,000 இந்த பைக்கிலுக்கு இங்க சஹானா மோட்டார் பைக் கடையால சொல்லப்படுகிறது. அதே போல இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னா சுசிக் பைக் இருக்கு. இந்த சுசிக் பைக் வந்து கிக்சர் மாடலை சேர்ந்த சுசிக் பைக் வந்து இந்த பைக்கில் வந்து 2021ஆம் ஆண்டு இறங்கியிருக்கு. இந்த பைக்கிலுக்குரிய விலையை பார்த்தீங்கன்னு சொன்னா 7,90,000 ரூபாயாக சஹானா மோட்டார் பைக் கடையால சொல்லப்படுகிறது. இங்கால பார்த்தீங்கன்னா ஹோண்டா பைக் இருக்கு. ஹோண்டா கம்பெனியில சுவிஸ்டர் பைக் இருக்கு. இந்த பைக்கினுடைய நம்பரை பார்த்தீங்கன்னா BHF என்ற நம்பர் 7582. இந்த பைக் வந்து 2018ஆம் ஆண்டு இறங்கிக்கு. இந்த பைக்கினுடைய விலையானது 4,60,000 ரூபாயாக சஹானா மோட்டார் பைக் கடையால சொல்லப்படுகிறது.
அடுத்த பைக்கிலாக இன்னொரு ஹோண்டா பைக் இருக்கு. இந்த பைக்கிலுடைய நம்பரை பார்த்தீங்கன்னா BII 0015. இந்த பைக் வந்து 2019ஆம் ஆண்டு இறங்கியிருக்கு. இந்த பைக்கிலுக்குரிய விலையானது 5,50,000 ரூபாயாக சொல்லப்படுகிறது. அதே போல இந்தியால அப்பாஸ் பைக் இருக்கு. இந்த பைக்கில் நம்பரை பார்த்தீங்கன்னா VEF 3870. இந்த பைக் வந்து 2016ஆம் ஆண்டு இறங்கிக்கு. இந்த பைக்கிலுக்குரிய விலையானது 4,80,000 ரூபாயாக சொல்லப்படுகின்றது. அதே போல அங்க உள்ளுக்கு பல்வேறு பைக்கிள்கள் இருக்கின்றது. நீங்க இந்த கடைக்கு வருகின்ற போது உங்களிடம் இருக்கின்ற பணத்துக்கு ஏற்ற வகையில் இந்த சஹானா மோட்டார் பைக் கடையில பைக்கிள்களை பெற்றுக்கொள்ளலாம் என்பதனை நாங்கள் உங்களுக்கு தெரியப்படுத்துகின்றோம். நீங்க இந்த வீடியோவில் பார்த்த அனைத்து வகையான மோட்டார் பைக்கிள்களும் இந்த சஹானா மோட்டார்ஸ் கடைக்குள்ள இருக்கிறது. நீங்கள் வருகின்ற போது, அதாவது கல்முனைக்கு வருகின்ற போது நீங்கள் மோட்டார் பைக் எடுக்க விரும்பினால் இந்த சஹானா மோட்டார்ஸ் கடைக்கு வாங்க. உங்களுக்கு விரும்பிய விலையில் பல்வேறுபட்ட மாடல்களின் மோட்டார் பைக்கிள்கள் இருக்கின்றது. நீங்களும் உங்களுடைய காசுக்கு ஏற்ற வகையில் இங்கே மோட்டார் பைக்கிள்களை பெற்றுக்கொள்ளலாம் என்பதனை தெரியப்படுத்துவதோடு நாங்களும் இங்கிருந்து விடைபெற்று செல்ல போகின்றோம். நன்றி, வணக்கம். அடுத்த காணொலியில் உங்களை சந்திப்போம்.